எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். வற்றாத நீரூற்று போல் இருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போல் இருப்பாய். நீர் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போல் இருப்பாய். பல நாட்டு மக்கள் உன்னீழல் கண்டு ஓடி வருவார்கள், பாடி மகிழ்வார்கள். பல நாட்டு மக்கள் உன்னீழல் கண்டு ஓடி வருவார்கள், பாடி மகிழ்வார்கள். நீ வற்றாத நீரூற்று போல் இருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போல் இருப்பாய். ஓடும் நதி நீ பாயும் இடத்தில் உயிரெல்லாம் பிழைத்திடுமே, சுகமாக வாழ்ந்திடுமே. வற்றாத நீரூற்று போல் இருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போல் இருப்பாய். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என்னுடைய குடும்பத்தில் உலக ஆசீர்வாதமும் இல்லை, ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் இல்லை என்று சோர்ந்து போனீங்களா? வசனம் இப்படியாய் சொல்லு, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். ஹல்லேலூயா. நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் எப்படி இருக்கும்? அனுதினமும் பாருங்க, ஒரு பெரிய தோட்டத்துக்கு நல்லா தண்ணீர் பாய்ச்சி, ஹல்லேலூயா, அங்கே பழங்கள், ஹல்லேலூயா, கொடிகள், காய்கறிகள் பாருங்கள். தோட்டத்தில் பாருங்கள், அனுதினமும் தண்ணி வாய்க்கிற தோட்டம் எப்படி இருக்கும்? பச்சை பசேன்னு இருக்கும். நல்ல பழங்கள், காய்கறிகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கி பாருங்கள், குடும்பத்தில் எனக்கு அபிஷேகமும் இல்லை, செபிக்கவும் முடியலை. ஹல்லேலூயா. உலக ஆசீர்வாதமும் எனக்கு இல்லை. எங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி கொடுத்தேன், அதுவும் சரியில்லை. ஹல்லேலூயா. ஒரு வேலையும் இல்லை. என் குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதமே எடுக்க முடியலையே. தெய்வ பிள்ளைகள், வசனத்தை பிடிச்சி நீங்கள் கேளுங்க. நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டம், நான் வற்றாத நீரூற்று. ஹல்லேலூயா. இது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம பார்க்கும் பொழுது அபிஷேகத்தை ரொம்ப குறிக்குது பாருங்க. ஹல்லேலூயா. அபிஷேகம் வேணும் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அனுதினம் பாருங்க, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் மழை, அந்த தண்ணீர் நம்ம வீட்டில் என்ன செய்யணும்? பாயணும் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அபிஷேகத்துக்காக நீங்கள் ரொம்ப ஜெபிக்கணும். பாடி பாடி நான் துதிப்பேன், ஏசப்பா அபிஷேகத்தை எனக்கு தாங்கப்பா. கணுக்கால் அளவு தான் எனக்கு இருக்குது.
அல்லேலூயா. முழங்கால் அளவு தானே இருக்குதுப்பா, இடுப்பு அளவு தான். நீச்சல் ஆழத்துக்குள்ள கொண்டு போய் என்ன செய்யணும்? மிதந்து மிதந்து மகிழ பண்ணுங்க. அப்போ தான் பாருங்கள் நம்ம செபிக்க முடியும், பிசாசை மேற்கொள்ள முடியும், அபிஷேக நுகங்கள் முறிக்கப்படும். அல்லாடு வல்லமை வேணும் பாருங்கள், வரங்கள் வேணும். எங்கே பார்த்தாலும் மந்திரம், எங்கே பார்த்தாலும் பில்லிசனியம், எங்கே பார்த்தாலும் பொல்லாத பொறாம கண்கள். அபிஷேகம் இல்லைன்னா பாருங்கள் செபிக்க முடியாது. பரிசுத்தாவி அபிஷேகம் இல்லைன்னா அதை ஜெயிக்க முடியாது. பொல்லாத மனிதர்களை ஜெயிக்க முடியாது, பிசாசுகளை ஜெயிக்க முடியாது, மந்திரங்களை ஜெயிக்க முடியாது பாருங்க. வல்லமை எனக்கு அபிஷேகத்தை கேளுங்க தேவ பிள்ளைகளை. அது ஜீவ தண்ணீர் என் மேலே பாயட்டும். அல்ல இல்லை, இன்னைக்கு காலை வேலை எல்லாரும் செபிங்க, கேளுங்க. என் பிள்ளை மேலே ஜீவ தண்ணீரை ஊற்றுங்கப்பா, என் கணவன் மேலே ஊற்று, என் மனைவி மேலே ஊற்று, வீட்டார் மேலே ஊற்றும் ஏசப்பா, என் வீட்டில் ஊற்றும் தகப்பன. ஜீவ தண்ணீர் பாய்ந்து வரட்டும். அந்த பரலோக நதி பாருங்க நம்ம மேலே பாய்ந்து வரணும் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே வற்றாத நதியாக வாரும் போதகரே, வறுமையா போதகரே. பாடல் பாடி பாடி துதிப்போமா? காலை வேளை பாடல் பாடி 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 துதிங்க, சந்தோஷமா இருக்கு பாருங்க. ஹல்லேலூயா. கணுக்கால் அளவு போதாதையா, முழங்கால் அளவும் போதாதையா, நீந்தி நீந்தி மூழ்கணுமே, மிதந்து மிதந்து மகிழனுமே. நான் அம்மே அபிஷேகம் மிதந்து மிதந்து மகிழனுமே. ஹல்லேலூயா. அக்கினியாய் மாறணும்னு சொல்லி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது பாருங்க, போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமா, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமா, சேரும் இடமெல்லாம் ஆறுதலாம். அழகா தந்தை பெருக்குமார் எழுதியிருக்காங்க பாருங்க. போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே. நீங்க போகும் இடமெல்லாம் அபிஷேகம் இருந்த ஆரோக்கியம், பாயும் இடமெல்லாம் பரிசுத்தம், சேரும் இடமெல்லாம் ஆறுதல் பாருங்க, செல்லும் இடமெல்லாம் செழிப்பு. ஹல்லேலூயா. அந்த தண்ணி பாருங்க எங்கெல்லாம் போகுதோ, ஒரு பெரிய வாய்க்கால் அதில் போய்கிட்டே இருக்குது. ஆனால் நாலு பக்கம் பாருங்க, அதில் அந்த வயலுக்கு அந்த தோட்டங்களுக்கு என்ன செய்யும், தண்ணீர் போய்கிட்டே இருக்கும். இது தானே போய்கிட்டே இருக்குது. ஆனால் நாலு பக்கமும் என்ன செய்கிறாங்க, அல்ல தண்ணி அங்கேயுமா போய்கிட்டே இருக்கு பாருங்க. போகிற இடத்துலலாம் செழிப்பு, அல்ல போகிற இடம்லாம் பச்சை. இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் அல்ல ஒரு வாய்க்காலாய் ஒரு நதியாய் அல்ல கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். வற்றாத நீரூற்றாய், நீர் பாய்ச்சலாம் தோட்டத்தை போல அல்ல உங்கள் வீட்டுகளை அவருடைய பரிசுத்த நதி பாயணும் பாருங்க. அவருடைய அபிஷேக நதி நம்ம வீட்டில் பாயணும். அந்த தண்ணீர் நதி நம்ம வீட்டில் பாயணும். சொல்லுங்க, அபிஷேகம்னா என்னன்னு சிலவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது பாருங்க. நீங்கள் அபிஷேகம் பெற்று அது எப்படி? அல்ல இல்லையா? ஊழியக்காரங்க பாருங்க, ஊழியம் பண்ணிட்டாங்க, அபிஷேகம் இல்லை, வரங்கள் இல்லை, வல்லமை இல்லை, பிசாசை மேற்கொள்ள முடியாது, ஆத்ம பாரம் இருக்காது பாருங்க. அல்லேலூயா. அபிஷேகத்தில் நுகங்கள் முறிக்கப்படும். ஆவியில் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு.
அபிஷேகம் இறங்கிட்டா பாருங்க, பாடி பாடி ஆவியை துதிக்க சொல்லுவார். அல்ல நிறைய பாருங்க, ஜெப குறிப்பு சொல்லி சொல்லி செபிக்க சொல்ல, அழுது அழுது செபிக்க சொல்லுவார். எதுக்கு சொன்னால் தேசத்துக்காக அழுது செபிக்கணும். சபலபரி கதூரபிக்கிறபா. இன்னைக்கு இந்த அபிஷேகம் உங்களுக்கு வேணுமா? அல்ல நீங்கள் தான் நீர் பாய்ச்சலான தோட்டம். அல்லேலூயா. என் வீட்டில் ஆசீர்வாதமே இல்லைன்னு சொல்லி புலம்பிக் கொடுக்க தேவ பிள்ளைய கர்த்தர் உங்களை பார்த்து நீ வற்றாத நீரூற்று, நீ வளமிக்க தோட்டம். அல்லேலூயா. ஏசாயா 58:11 பாரு, கர்த்தர் நித்தம் உன்னை நடத்தி மகாவறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகள் நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போல. அந்த அதிகார புள்ள வாசிக்கும் போது பாருங்க, அதில் எதுக்கு எப்படி உபவாசிக்கணும், சபலவை எப்படி உபவாசிக்கணும், எப்படி செபிக்கணும்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அது அழகாக எழுதிருக்கு. அக்கிரம கட்டுகளை அவிழ்க்கணும், நுகத்தடி பிணர்களை நெகிழ்கிறதும் எல்லாம் பாருங்க. அந்த புல்லை வாஸ்து வாஸ்து வரும் பொழுது எல்லாம் செய்யும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறாராம், நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போல என்ன செய்வாராம், இருப்பாய். கர்த்தரே அந்த வார்த்தையை சொல்றாரு பாருங்க, நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பா, வற்றாத நீரூற்றை போல இருப்பா, உன் பிள்ளைகள் இருப்பார்கள் சொல்லி நீங்க செபிங்க தேவ பிள்ளைகளே. அந்தந்த இடத்துல ஜீவ தண்ணீர் பாயும், பரிசுத்த நதி உங்க வீட்டில் பாயும், ஒவ்வொரு ரூம்புக்குள்ளே நதி பாயணும், உங்கள் பிள்ளைகள் மேலே, கணவன் மனைவி மேலே பாயணும், வியாபார ஸ்தலத்தில். சபலபதி கதூர் கரபா. ஹல்லேலூயா. அபிஷேகம் ஊற்றும் தேவனே, ஆராதிக்க ஊற்றும் தேவனே, உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறை. அந்த அபிஷேக நதி நம்ம வீட்டில் பாயும் பொழுது பாருங்க, மணிக்கணக்கில் நம்ம ஜெபிக்கலாம், யுத்த ஜெபம் பண்ணலாம் பாருங்க. அல்ல தூதர்களோடு கூட ஆராதிக்கலாம். ஆமாம், இந்த அபிஷேகம் வேணும் பாருங்க. அதை நீங்கள் வாஞ்சிங்க தேவ பிள்ளைகள், எனக்கு வேணும்னு சொல்லி கேளுங்க. அந்த காலை வேளை எனக்கு தாங்கப்பா, தாங்கப்பா, அந்த அபிஷேகத்தை எனக்கு தாங்கப்பா. எங்கள் வீடு நீர் பாய்ச்சலான தோட்டமாக இன்னைக்கு மாற்றுங்கப்பா. என் வீடு காய்ந்து கிடக்குதுப்பா, தண்ணீர் பாயலன்னு சொன்னால் தோட்டம் காஞ்சு போயிரும் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா பாருங்க, தண்ணி பாய்ச்ச தோட்டம் சூப்பராக அழகாக பச்சை பசேன்னு இருக்கும் பாருங்க. ஊட்டிலலாம் போய் பார்க்கவும் பாருங்க, அழகாக இருக்குது. ஹல்லேலூயா. அது பாருங்க, ஒரு வாரம் அந்த தோட்டம் தண்ணி பாய்க்கலன்னு சொன்னால் அந்த தோட்டத்தில் உள்ள செடியெல்லாம் என்ன செஞ்சிடும், அப்படியே தலை கீழே போட்டுரும், காஞ்சிரும், வாடி போயிரும் பாருங்க. ஹல்லேலூயா. அதே மாதிரி இந்த பரிசுத்த நதி நம்ம வீட்டில் பாயும் பொழுது நம்ம செபிக்க ஆரம்பிப்போம், துதிக்க ஆரம்பிப்போம், ஆசீர்வாதம் வீட்டில் பெருக்கெடுத்து ஓடும் பாருங்க. நீ வற்றாத நீரூற்று, ஒருவேளை பாருங்க மழை இல்லைன்னு சொன்னால் குளங்கள்லாம் தண்ணி என்ன செஞ்சிடும், வற்றி போயிரும் பாருங்க. தண்ணி இல்லாத வெறும் மண்ணு தான் கிடக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் இந்த நதி ஒரு நாள் வற்றாது. அல்லேலூயா, அல்லேலூயா. தாகம் உள்ளவன் தண்ணீரையும் வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்று வசனம் சொல்லுது பாருங்க. நீ கேட்பீங்களா? காலை வேளை எனக்கு தாங்கப்பா அந்த அபிஷேகத்தை, இந்த அபிஷேகத்தை எனக்கு தாங்கப்பா. என் வீடு ஆமே வற்றி போயிருக்குதுப்பா, ஆசீர்வாதமே இல்லைப்பா, செபிக்கவும் முடியலை, வேதத்தை வாசிக்கவும் முடியல. சபல வரி கத்தூரிபிக்கிறப்பா. என் வீட்டில் ஒரு ஆசீர்வாதம் இன்னைக்கு செபிக்க ஆரம்பிச்சுட்டா பாருங்க. அந்த அபிஷேகத்தை உங்க மேலே அளவில்லாமல் ஊற்றி நல்லா பாடுங்க, தேவைப்பட துதிங்க, செபிங்க. சபல சோர்ந்து போகாதங்க, சோர்ந்து போகாதங்க, சோர்ந்து போகாதங்க. நீங்கள் தான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டம், நீங்கள் தான் வற்றாத நீரூற்று அடுத்தவங்களுக்கு. அல்லேலூயா. நீங்கள் தான் ஆசீர்வாதமாக இன்னைக்கு மாற போறீங்க. சபலவதி கதூரிபிக்கிறவா. அல்லேலூயா. தாவீது பாருங்க, அல்ல எப்பவும் துதிக்கிறாரு, எப்பவும் ஜெபிக்கிறாரு. ஒரு நாளைக்கு 7 தரம் துதிப்பேன்னு சொல்றாரு பாருங்க. ராஜாவா எப்படி சொல்றாரு பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மளும் இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெயெடுக்கிறவங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அந்த பாடல் பாடும் பொழுதே அழகா இருக்கு பாருங்க. கரையோர மரங்கள் ஏராளமாய் கனிதர வேண்டும் தாராளமாய், இலைகளெல்லாம் மருந்தாகணும் கனிகளெல்லாம் உணவாகணும். வறுமையா போதகரே வறுமையா. எனக்கே பாருங்க பாடல் படிக்க முடியாது, குரல் நல்லா இராது. ஆனாலும் ஹல்லேலூயா, தேவ நாம மகிமைக்காக நான் பாடல் பாடுகிறேன். நீங்களும் பாடல் பாடுங்க. ஆமாம், என் குரல் நல்லா இல்லை, எனக்கு பாடலே தெரியும்னு சொல்லாதாங்க. நிறைய பாருங்கள் பாட்டு புக்கு இருக்குது, யூடியூப்லலாம் நிறைய பாட்டு இருக்குது பாருங்கள். இந்த பாட்டை எடுத்து பாருங்கள், நானும் நிறைய பாட்டு எழுதி வச்சுருக்கிறேன். ஹல்லேலூயா. நிறைய பாடல் பாருங்கள், எழுதி எழுதி வைக்கிறதே எனக்கு வேலை. எழுதி வச்சு வச்சா என்ன செய்வேன், பாடிக்கிட்டே இருப்பேன் பாருங்கள். சத்தமாய் பாடி சத்துருவை சங்கிலியால் கட்டுவோம் நித்தம் நித்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் என்னை அழிக்க நினைத்தும் உம் அழியாத அழைப்பு என்னை காத்து கொண்டதே. துரோகங்கள் வீண் பழிகள் என் மேல் விழுந்தும் உம் கரைபடாத கரங்கள் என்னை தாங்கி கொண்டதே. குடும்பத்துக்கு விரோதமா எத்தனை பேர் அழிக்க நிற்கிறாங்க, எத்தனை பேர் பழிவாங்க நிற்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, நீங்கள் அபிஷேகத்தை கேளுங்க, அபிஷேகத்தை கேளுங்க. கர்த்தரோட அபிஷேகத்தை உங்களுக்கு தருவார். உங்களை செபிக்க வைப்பார், துதிக்க வைப்பார். உங்கள் வியாதியெல்லாம் போகும், உங்கள் தரித்திரமோ கடன் போகும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் மட்டும் எப்படி செபிக்க முடியும்? நீங்கள் மட்டும் செபிங்க தேவ பிள்ளைகளே. அல்ல தூதர்களோடு ஆராதிப்பே சொஸ்திர பலி அப்படியே சொல்லுங்க. நான் மட்டும் தான் ஆராதிக்கிறேன், தூதர்களோடு ஆராதிக்கிறேன். என் வீட்டில் நான் தான் குடும்பம் ஜெபம் பண்ணணும், நான் தான் தண்ணி ஜெபம். யார் எங்கள் வீட்டில் வாரா? நீங்கள் தான் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை தான் அழைச்சிருக்கிறாரு. நீங்கள் பண்ணுங்க. உங்கள் வீடு ஜெப வீடாய் மாறும். உங்கள் வீடு பரலோக குட்டி பரலோகமாய் மாறும். அல்லேலூயா. நீங்கள் ஆராதிக்கும் பொழுது தூதர்கள் இறங்கி வருவாங்க. அல்லேலூயா. ஜெபிக்கும் தூதர் இறங்கி வருவாங்க. நீங்கள் தான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டம். நீ வற்றாத நீர்ட்டு உங்கள் குடும்பம் தான். கர்த்தர் அப்படியே மாற்ற போகிறா. விசுவாசம் அறிக்கையிடுங்க. தலையில் கை சொல்லுவோமா, நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டம், என் குடும்பம் என் பிள்ளைகள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போல் நாங்கள் இருப்போம். ஹல்லேலூயா. கர்த்தரே சொல்கிறாரு பாருங்க, நீர்ப்பாய்ச்சல் தோட்டம் இருப்பான் அனுதினமும். ஆமென். நல்ல கர்த்தர் உன் தண்ணி பாய்ச்ச முடியாது, அந்த அபிஷேக நதி உங்கள் வீட்டில் பாய முடியாது. ஹல்லேலூயா. ஹல்ல அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி அதில் இரவும் போல என்ன செய்வார்? பாதுகாப்பாராம். யாரும் சேதப்படுத்தாதபடி நான் பாதுகாப்பேன்னு சொல்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா. இயேசுவே நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரப்பா. ஒவ்வொரு வீட்டும் நீர் பாய்ச்சலான தோட்டமாய் மாறட்டும். வற்றாத நீரூற்றை போல இருப்பேன்னு சொன்னீங்கப்பா. நீ வற்றாத நீரூற்றை ஒவ்வொருவரையும் நீங்கள் மாற்றுங்கப்பா. ஜெபிக்க வைங்கப்பா. அபிஷேகத்தை கொடுங்கப்பா. பாத்திரம் நிரம்பி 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 வழியும்படியா அபிஷேகத்தை கொடுங்க தகப்பனே. ஹல்லேலூயா. இவங்க ஜெபிக்கும் பொழுது பிசாசு ஓடணும். இவங்க ஜெபிக்கும் பொழுது மந்திரவாத கட்டுகள் உடையணும். இவங்க ஜெபிக்கும் போது தரித்திர கட்டுகள் உடையணும். கடன் கட்டுகள் உடையணும். திறக்காத கதவுகள் திறக்கப்படணும் ஏசப்பா. அப்படிப்பட்ட அபிஷேகத்தை நீங்கள் ஊற்றுங்க ஆண்டவரே. ஊற்றும் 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 ஆண்டவரே, ஊற்றும் ஆண்டவரே. நீங்கள் திறக்காத கதவுகள் திறக்கப்படட்டும். சபல தரக்க தூரிக்கரவா. அல்லேலூயா. உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. ஆமென் அப்பா. அல்ல உறக்கம் தெளிந்து அல்லேலூயா செபிக்கிற பிள்ளைகளை மாற்றும் ஆண்டவரை. ஜெப அபிஷேகம், தூதி அபிஷேகம் இந்த குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், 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 நிரப்பட்டும். பல சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் நாங்கள் மிதித்து நாங்கள் ஜெயம் எடுக்கிறப்ப அந்த காலை வேளையில் வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. தேவனுக்கு எழும்ப முடியாதபடி போராடுறேன் எல்லா எகிப்தின் ஆவி இயேசுவின் அக்கினி போட்டு எரிக்கிறேன். இச்சகம் பேசுகிற வாயை அட்டங்கட்டுது. குடும்பங்களுக்கு உர இச்சகம் பேசி இச்சகம் பேசி அல்லேலூயா சண்டை மூட்டுற ஆவிகள் எல்லாம் இச்சகம் பேசுகிற வாயை அட்டங்கட்டு மேடுகளை மிதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. சவணதாரை கதூரிக்கிறப்பா. எல்லா விபத்து தீங்க உண்டாக்குற ஆவிகள் எரிவாதாக இயேசுவின் நாமத்தினால். எரியட்டு இயேசுவின் நாமத்தினால். சபல மந்திரம் தந்திரம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. அக்கினியை ஊத்துங்கப்பா, அக்கினியை ஊத்துங்கப்பா, அக்கினியை ஊத்துங்க. பரலோக அக்கினி, பரலோக அக்கினி, பரலோக நதி எங்கள் வீட்டில் பாயட்டும். அல்லேலூயா. அல்லே தோட்டம் எப்படி தண்ணி பாயலான்னு பாய்க்கலனா காய்ந்து போகும். அதே மாதிரி வாழ்க்கை காய்ந்து அல்லேலூயா உடஞ்சி நொறுங்கி கிடக்குதுப்பா. அன்னைக்கு பரலோக நதி உங்கள் வீட்டு மேலே பாயட்டும். இப்படி பிள்ளையுடைய குடும்பங்களை பாயட்டும். இப்படி வருமானத்தில் வாகனத்தில் சிலிண்டரில் பாய்ந்து வரட்டும். அல்லேலூயா. வற்றாத நீரூற்றை போல இருப்பாங்க, வற்றாத நீரூற்றை மாற்றும்.
சபால வரிக்கரவா. ஜெபம் வற்றி போகக்கூடாதுப்பா, அபிஷேகம் வற்றி போகக்கூடாதுப்பா, ஆசீர்வாதம் வற்றி போகக்கூடாதுப்பா, ஊழியம் செய்கிற காரியம் வற்றி போகக்கூடாது ஏசப்பா. உடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துங்கப்பா. உடைய ரகசிய வரப்படி எடுத்துக்கொள்ளப்படணும் ஏசப்பா. அக்கினி ஊற்றும். சபால பாவங்களை சாபங்களை மன்னிங்க. இந்த நாள் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. திசை திருப்புற ஆவிகள் எரிவதாக, ஞானத்துக்கு எடுக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் எரிவதாக, பாவம் செய்ய தூண்டுற ஆவிகள் எரிவதாக. இயேசுவே நன்றி. பிள்ளைகள் அல்லேலூயா பெற்றோர் கீழ்ப்படிய உதவி செய்வீராக. உடைய பிசினஸ்க்கு விரோதமாக, வியாபாரங்களுக்கு விரோதமாக, தொழிலுக்கு விரோதமாக முடக்க நிற்கிற எல்லா காரியங்களையும் முடக்கி நாங்கள் எரிச்சு சாம்பலாக்குற இயேசுவின் நாமத்தினால. அக்கினி இறங்க, ரட்சிக்கப்படட்டும். இயேசுவே உமக்கு நன்றி. இயேசு ஊழியர் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவே ஆத்துமாக்களை கொடுங்கப்பா. தேவைகளை சந்திங்க, பலவீனத்தை எடுத்து போடுங்க இயேசப்பா. நன்றிப்பா, நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும். இந்த நாளில் முழுதும் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. தூதர் பணி இறங்கட்டு, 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 இறங்கட்டும். அக்கினி ரதங்கள், அக்கினி குதிரைகள் இறங்கட்டும். அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டரிக்கட்டும். அக்கினி முதல்ல இருந்து நடுவில் மகிமையாக இருங்கப்பா. ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பமும் ஒரு ஜெப வீடாய் மாற்றுங்கப்பா. குட்டி பரலோகமாய் மாற்றும். ரிவாக்கரவா ஷபால தாரகா தூரிக்கரவா. ஹல்லேலூயா. உலக ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுங்க ஏசப்பா. திருமண தடைகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. கர்ப்பத்தின் கனி காத்திருப்பவர்களுக்கு அதிசயம் நடக்கட்டும். இந்த நாள் முழு தேவைகளை சந்தி ஆசீர்வாதி. இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.